நான் ஒரு ஆண், நான் ஒரு ஆண், நான் சட்டை இல்லாம போவேன்னு சொல்றவங்க வந்து அதுவும் முட்டாள்தனமான பேச்சு தான். அந்த ஆண் பேசுறதும் பேச்சு தான். ஏன்னா ஆண் வந்து அந்த இடத்துல அந்த ஆண் கர்வத்தை காமிக்கிறாங்கன்னு தான் பேசுவேன். நான் அவங்கள ஆணாவே நானும் யோ- நான் பே நினைக்கிறது இல்லை. ஆணுங்கிறது வந்து த அது வந்து எப்படின்னா ஆதியும் சக்தியும் ஒண்ணுங்கிற மாதிரி சமமா இருக்கிறவங்கள தான் நான் ஆணா நினைப்பேன். ஒரு பெண்ணுக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்குறாங்களோ அவங்க தான் சரியான ஆண். இந்த நான் சட்டை இல்லாம போவேன், நீங்க வருவீங்களான்னு கேட்டா ஏன் உனக்கு என்ன ஆசையா இருக்கான்னு நான் கேட்பேன்.
ம்.
உன் தங்கச்சி அப்படி கேட்பியா? உன் அம்மாவை அப்படி கேட்பியா? உனக்கு பிறக்க போற பிள்ளைய நீ அப்படி பாப்பியா? இல்லை இல்லை. அப்ப அதர் பெண்களை வந்து நீ அப்படி கொச்சைப்படுத்தி நீ பார்க்கணும்னு நினைக்கிறனால தானே அந்த மாதிரி வார்த்தை வருது. அது தவறான செயல். நான் அந்த மாதிரி சொல்ல வரல. இன்னைக்கு எல்லாத்தையுமே பெண்கள் வந்து அப்படி எடுத்துட்டு போறாங்க. அதாவது சமங்கிற பேர்ல வந்துட்டு அந்த மாதிரி எடுத்துட்டு போறாங்க. அது தவறுன்னு சொல்ல வரேன். ஃபெமினிசங்கிற பேர்ல வந்துட்டு தன்னோட சுயநலத்துக்காக தான் நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க. அதை வந்து ரொம்பவே இன்டீரியரா எடுத்துட்டு போறாங்க. எதுக்கு எடுத்தாலும் Feminism பேசுறாங்க. நான் இப்படித்தான், நான் இப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி. நீங்க பைக் ஓட்டுங்க, ஃப்ளை ஃப்ளைட் ஓட்டுங்க, எல்லாத்துலேயும் காமிங்க. நம்மளோட பவர் வந்து எப்படி சொல்றது, நம்ம வந்து குழந்தை பெற்றுக்கிற பவர் வந்து அது மென்னால பண்ணவே முடியாது. நீங்க நாளைக்கு என்ன சிஸ்டம் மாறினி சப்போஸ் பெற்றுக்கிற சூழ்நிலை வந்தா கூட அவங்களால பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு சின்ன காயம் வந்தா கூட புலம்பிட்டே இருப்பாங்க. ஆனா பெண் அப்படி கிடையாது. வைராகியத்திலையும் வலியை தாங்குற சக்தியிலையும் அவங்களுக்கு நிகர் கிடையவே கிடையாது. அதுல காமிங்க ஃபெமினிசத்தைன்னு சொல்றேன்.